Hi viewers, very good morning. இன்றைக்கி ஒரு காவாங்கரை பக்கத்தில் இருக்கிற கிராண்ட் லைனில் ஒரு அருமையான சின்ன சைஸு பிளாட்டு சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கேன். வாங்க, அதை பற்றி நம்ம ரிவ்யூ பண்ணலாம். அது எங்கே இருக்குது, என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இடம் ஜிஎன்டி ரோடு. ஜிஎன்டி ரோடு காவாங்கரை சிக்னலை நோக்கி போயிட்டுருக்கோம். ரெட்ஹில்ஸ் இருந்துக்கிட்டு நல்ல டெவலப்மெண்ட் இருக்குங்க. இங்கே ரோடெல்லாம் வைல்டு பண்ணிவிட்டு பெருசு பண்ணிட்டு போகிறாங்க. பெரிய பெரிய கார் ஷோரூமுங்க எல்லாம் வந்துச்சு பாருங்கள். ஆப்போசிட் சைட்லலாம் வந்துக்கிட்டு ரோடை வந்து விரிவுபடுத்துகிற பணி மும்முரமாக நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த ஜிஎன்டி ரோட்டில் இருந்துட்டு கரெக்டாக நம்ம ப்ராப்பர்ட்டி ஒரு 1.25 கிலோமீட்டர் இருக்கும். அதே சமயத்தில் இன்னொரு ரோடு ஆக்சஸ் இருக்குது. இந்த ரோடு பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டு மாதாவரத்தில் இருந்துக்கிட்டு ரெட்ஹில்ஸ் நோக்கி வர ரோடுங்க. இந்த ரோட்டில் இந்த ஜங்ஷனில் இருந்துட்டு பாருங்கள், இந்த வண்டி போதை இங்கே இருந்துக்கிட்டு ஒரு 300-350 மீட்டரில் நம்ம ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ஸோ ரெண்டு ரோடு கனெக்டிவிட்டி இருக்குது. எக்ஸாக்ட்லி சொல்ல போனோம்னா மாதாவரத்துலேருந்து ஒரு 3.5 கிலோமீட்டரு, இந்த பக்கம் ரெட்ஹில்ஸ்லேருந்து 1.5 கிலோமீட்டரு, காவாங்கரை சிக்னல் ஒரு 1.25 கிலோமீட்டரு. இது மாதிரி மூணு முக்கியமான இடத்துக்கு சென்டரில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி ரீசேலுக்கு வந்திருக்கு. நம்ம இப்போ ப்ராப்பர்ட்டியில் வந்துட்டோம். இந்த சரௌண்டிங் பார்த்துருப்பீங்க, எல்லாம் வந்துக்கிட்டு நல்ல டீசெண்டான வீடுங்க. ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு அட்மாஸ்பியரில் இந்த ப்ராப்பர்ட்டி சேல் வந்திருக்கு. ஸோ வாங்க, இந்த ப்ராப்பர்ட்டியை நம்ம இன்னும் க்ளோஸில் போய் பார்ப்போம். இதுதான் ப்ராப்பர்ட்டி பாருங்கள், இதுதான் ப்ராப்பர்ட்டி. இது சைஸ் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு 40 by 45, 1800 square feet, நல்லா ஸ்கொயராக இருக்கும். இதில் இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. எங்களுக்கு 1800 ஸ்கொயர் ஃபீட்டு வேணாம், எங்களுக்கு சின்ன பிளாட்டை பார்க்குறோம், 800 900 இது மாதிரி பார்க்குறோன்னா இதை வந்துக்கிட்டு 900 சதுரடியாக தரத்துக்கும் தயாராக இருக்காங்க. அதாவது 20க்கு 45ன்ற சைஸில் வந்துக்கிட்டு 900 சதுரடி தரத்துக்கும் தயாராக இருக்காங்க. இதோடைய விலையை பார்த்தீங்கன்னா 4700 ரூபாய் சதுரடின்றாங்க. அதாவது 900 சதுரடி வாங்கினீங்கன்னா 42,50,000 ரூபாய் வருது. ஒரு 60 லட்சம் 65 லட்சத்தில் 2 BHK வீடு கட்டிட்டு நிம்மதியாக நம்ம வந்துடலாம், புத்தம் புது வீடு. இல்லை எங்களுக்கு பெரிய இடம் தேவைன்னு நினைக்கிறவங்களுக்கு 1800 சதுரடி விலை பார்த்தீங்கன்னா 85 லட்ச ரூபா வருது. இதை பற்றி இன்னும் மேலும் விவரமாக தெரிஞ்சுக்கணும், இல்லை இந்த இடத்த பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், எங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இது மாதிரி நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் எங்கள் கைவசம் இருக்குது. நீங்கள் கால் பண்ணிங்கன்னா அதை பற்றி கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது சின்ன பிளாட் பார்க்குறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. 900 சதுரடியோட விலை 42,50,000 ரூபாய். நன்றி.